சாய்ராம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வராகி அம்மா பூஜை பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ நம்மக்கிட்ட இருக்க வராகி அம்மா இவங்க தான். நீங்கள் நிறைய வீடியோஸில் நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. வராகி அம்மா நான் வாங்கினது வந்து அதுவே எனக்கு ஒரு மிராக்கல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை எனக்கு கனவுல வந்து வராகி அம்மா எனக்கு சொன்னது என்னென்னா, என் என்னுடைய வழிபாடு நீ செய், என்னை வாங்கி நீ வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தாங்க. நான் அப்போது வந்து கூட இருந்தவங்கள்ட்ட அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ வராகி அம்மா வந்து என்னை வாங்கி வழிபாடு பண்ணுன்னு சொல்கிறாங்க, எனக்கு வந்து நான் அந்த வழிபாடு பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கச்ச ஒரு ரெண்டு நாள் பொறுத்து, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் பொறுத்து, அதாவது எல்லாருக்குமே இது நடக்கிற விஷயம்தான். ஃபோன்லேயோ அல்லது ஷார்ட்ஸ்லேயோ அல்லது ஃபோன் டிஸ்பிளேலேயோ நம்ம என்ன நமக்கு அதிகமாக தோணுதோ, நம்ம என்ன செய்யலாமோ, சாயப்பா பற்றி கூட நிறைய வால்பேப்பரில் ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஒரு மெசேஜாக வரும். ஸோ அந்த மாதிரி எனக்கு வராகி அம்மாவுடைய உருவம் வந்து எனக்கு மெசேஜாக எனக்கு வந்துச்சு. ஷார்ட்ஸ்லேயும் அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ இதை பற்றின விஷயங்கள் இந்த இதோடைய கான்வர்சேஷன் கொஞ்ச நாள் போயின்னு இருக்குச்சு. நான் எப்படி அதாவது ஃபோட்டோவாக வாங்கணுமா, இந்த மாதிரி ஸ்டாச்சுவாக வாங்கணுமா அப்படிங்கிறத பற்றி ஒரு கன்ஃபியூஷன். பாருங்கள், உங்களுக்காக நான் இதை காமிக்கிறேன். ஏன்னா என்கிட்ட கேட்டவங்க சாயம்மா வராகி அம்மா வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்றாங்க. அவங்க வந்து ரொம்ப உக்கிரமான தெய்வம். ஸோ அவங்கள நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணோன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க, கணவன் மனைவி அடிக்கடி சண்டை வரும். ஸோ நீங்கள் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் இப்போ தான் சந்தோஷமாக கணவன் மனைவியாக இருக்கிறீங்க, ஸோ வராகி அம்மாலாம் வச்சு கும்பிடாதீங்க, அடிக்கடி சண்டை வரும்னு சொல்கிறாங்க. அதுவே எனக்கு ஒரு தயக்கமாகிடுச்சு. சரி, நான் எப்படியுமே எல்லாமே உங்கள்கிட்ட நான் கேட்பேன், ஸோ நாங்கள் அதுக்காக நான் எனக்கு ஒரு விளக்கங்கள் கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ அதுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ பதிவும் கூட. எந்த உங்களுக்கு வந்து கடவுள் பக்தியும் கடவுள் மேலே நம்பிக்கையும் இருந்துட்டா ஓகே தான். நீங்கள் எந்த விருப்பத்தில் கடவுள் உங்கள்கிட்ட எந்த மாதிரி விருப்பமாக உங்கள் பக்கத்தில் உங்கள் கூட வரணும்னு விரும்புகிறாங்களோ அப்படி வரட்டும். மற்றபடி இது சண்டை வரும், வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கும், வறுமை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது யார் எது சொன்னாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கவும் வேண்டாம், நம்பவும் வேண்டாம். உங்கள் மனசுக்கு படுதா நான் இந்த சாமியை இப்படி, அதாவது ஃபோட்டோ ரூபத்துலேயோ அல்லது விக்கிரகமாக இந்த மாதிரியோ சின்ன லெவல்லையோ, அதாவது ஒரு அடி உயரத்தில் வச்சு கூட நம்ம வீட்டில் பூஜை பண்ணலாம், ஆனால் ரொம்ப பெருசாக வச்சுருக்கக்கூடாது அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வராகி அம்மா வந்து ரொம்ப பெரிய உருவம் தான், ரொம்ப பெரிய ஸ்டாச்சு தான் கூட. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கலச சொம்பில் பாருங்கள் முக்கால் இது இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு பெரிய ஸ்டாச்சுவாக தான் நான் வாங்கி கும்பிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மாங்கல்யம் போட்டுண்டு அவங்கள அலங்காரப்படுத்தி, நீங்கள் புது ஸ்டாச்சுவாக நான் வாங்குறேன் அப்படின்னிங்கன்னா மஞ்சள் தண்ணி, மஞ்சள் கலந்த ஒரு அபிஷேகம் பண்ணிவிடுங்க. குங்குமம் கலந்து ஒரு அபிஷேகம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பன்னீர், இளநீர், இதில் என்னென்ன கிடைக்குதோ நீங்கள் வச்சு அபிஷேகம் பண்ணிவிடுங்க. ஒரு நல்ல வெள்ளை துணியில் ஸ்டாச்சுவை வராகி அம்மாவை நீங்கள் க்ளீனாக தொடச்சிருங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு இருந்ததுன்னா போட்டுக்கலாம். அல்லது வீட்டில் இந்த மாதிரி சுவாமிக்குன்னு ஜுவல்ஸ் கடையில் விற்கிறது, ஸோ அதை வாங்கி போட்டுருந்தாலும் ஓகே. எதுவுமே இல்லைன்ற பட்சத்தில் இது மாதிரி நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுண்டு மஞ்சள் குங்குமம் வராகி அம்மாவுக்கு வைங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வைங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து தெரியும் நம்ம பொட்டு வச்சுருக்கிறது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டாலும் ஓகே தான். வச்சுட்டு நெத்தியில் வந்து ஒரு பொட்டு வச்சுருங்க. நம்ம வந்து ஜுவல்ஸ் இந்த இடத்துல வந்து அம்மாவுக்கு நெத்தியில் வச்சுருக்கிறதுனால நான் பொட்டு வைக்கல. ஸோ இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் பொட்டு குங்குமம் எல்லாமே வச்சு நீங்கள் தீபாராதனை காட்டிடுங்க. ஸோ வராகி அம்மா வழிபாடுங்கிறது இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய் வெள்ளியில் தாராளமாக வராகி அம்மாவை நீங்கள் பூஜை பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னிங்கன்னா கிழங்கு வகை அவங்களுக்கு ரொம்ப விசேஷம். அதாவது உருளைக்கிழங்குல செஞ்ச ஸ்வீட் பொட்டேட்டோஸ்ன்னு சொல்லுவோம். சக்கரவள்ளி கிழங்கு கூட வைக்கலாம், அவிச்சு வைக்கலாம் அல்லது அப்படியே கூட வைக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து சில பேர் வந்து நான் பொரியல் மாதிரி செஞ்சு வைக்கிறேம்மா, அதிலே ஸ்வீட் மாதிரி பண்ணி வைக்கிறேன். எனக்கு வாட்ஸ்அப் நிறைய பேர் எனக்கு அனுப்புகிறீங்க. தாராளமாக இந்த கிழங்கு வகைகள்லாம் அம்மாவுக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரெண்டாவது, எனக்கு கடன் தொல்லை நிறைய இருக்குது அப்படின்றவங்க என்ன மலர்களில் அபிஷேகம் அம்மாவுக்கு பண்ணணும் அப்படின்னீங்கன்னா தாமரை பூ வந்து அம்மாவுக்கு வச்சுருங்க, பூ சாத்திருங்க. அதற்கப்புறம் தாமரை மலரில் நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கணவன் மனைவி சண்டை, வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இல்லை அப்படின்ட்டு நினைக்கிறவங்க மஞ்சள் கிழங்கு இருக்குது இல்லைங்களா? இப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், நம்ம அம்மாவுக்கு மாங்கல்யம் போட்டிருக்கோம். ஸோ இதே போல் ஒரு மஞ்சள் கயிறில் மஞ்சள் கிழங்கு நீங்கள் வரிசையிலாக இதே போல் கோர்த்து பூ கட்டுற மாதிரி கட்டி அம்மா கழுத்தில் நீங்கள் சாத்தலாம். ஸோ இதை பண்ணும்பொழுது கண்டிப்பாக செவ்வாய் வெள்ளி நீங்கள் பூஜை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொடர்ந்து நீங்கள் மூணு வாரமோ அஞ்சு வாரமோ ஏழு வாரமோ செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக கண்டிப்பாக வீட்டில் இருக்க சண்டை சச்சரவுகள் குறையும், கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நம்ம சென்டருக்கு வரவங்க பாதி பேருக்கு நான் இந்த மாதிரி சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுதாம்மா முன்ன மாதிரி இல்லைம்மா, முன்ன நல்லா இருந்தாருமா, இப்போ ரொம்ப சண்டை போடுறாரு, சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போடுறாரு, கோபப்படுறாரு, சின்ன விஷயமா இருக்கும், நார்மலாக பேசிகிட்டு இருப்போம், அது பெரிய சண்டையில் போய் முடிஞ்சிருது அப்படிம்பாங்க. அவங்கள்ட்ட எல்லார்ட்டையுமே இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஒரு த்ரீ வீக்ஸ் ஃபோர் வீக்ஸ் செஞ்சதுக்கப்புறம் அவங்க சொல்கிறது ரொம்ப இந்த வழிபாடு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குமா, இதுக்கு ரொம்ப பலன் கூட அதிகமாக தர்றது. ஸோ வரா வராகி அம்மா வந்து இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. ஸோ இதுதான் சாய்ராம் உங்களுக்கு சொல்கிறதும் இதுதான். தாராளமாக வராகி அம்மா வச்சு வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது கூட வராகி அம்மா உங்களை வழிபாடு பண்ண சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை உங்கள்கிட்ட காமிச்சு பார்க்க சொல்லியிருக்காங்க. வராகி அம்மாவுடைய அருள் என்றைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். பக்கத்தில் வராகி அம்மா கோவில் ரொம்ப ரேர் தான். ஸோ சில இடங்கள்ல அது இருக்குது. ஸோ கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்கள். இல்லைன்ற பட்சத்தில் ஃபோட்டோவாவோ அல்லது விக்கிரகமாவோ வாங்கி நீங்கள் வழிபாடு பண்ணுறச்ச அவங்களுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மை சாய்ராம். இதை பல பேருக்கு நான் சொல்லி இப்போ வரைக்கும் நடந்துட்டுருக்கு. நம்ம சாய் சொந்தங்களுக்கும் சொல்லலாம். ஸோ வறுமையிலையோ கஷ்டத்துலேயோ கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்க, வேலை வாய்ப்பு கிடைக்காதவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்படுத்தி நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் நான் இது மாதிரி போடுறச்ச ஒரு ஒரு பதினஞ்சு நாள் அல்லது ரெண்டு மூணு வாரம் பொறுத்து எனக்கு கண்டினியூவாக எனக்கு அது மாதிரியான கால்ஸ் தான் எனக்கு பண்ணுறீங்க. அம்மா நீங்கள் போட்ட வீடியோ நாங்கள் பார்த்தோம், ஸோ நான் பண்ணேன், எனக்கு இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதே போல் இந்த வழிபாடு நிச்சயமாக நீங்கள் பண்ணுங்கள். உங்ககிட்டேருந்து கண்டிப்பாக எனக்கு ஃபோன் கால் வரும். அதையும் இதே போல் ஒரு வீடியோவில் நான் வராகி அம்மா வந்து என்கிட்ட வந்ததுக்கப்புறம், ஸோ அவங்க வந்து என்கிட்ட விருப்பப்பட்டு என்னை நீ பூஜை வழிபாடு செய்யின்னு சொல்லி நான் பூஜை வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் நம்ம சென்ட்ரல்லையும் சரி என்னுடைய இல்லத்துலேயும் சரி அவங்க என்னென்ன அற்புதங்கள் பண்ணிகிட்ருக்காங்க, என்னென்ன அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க, எப்படியெல்லாம் எனக்கு அவங்க காட்சி கொடுத்து நான் இங்கே இருக்கேன்னு உணர்த்திருக்காங்க அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு மேலும் மெய்சில் இருக்கிற ஒரு வீடியோவாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.